நண்பர்களே வணக்கம். நம்ம அந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, எலுமிச்சை பலி கொடுப்பதின் சூட்சமம் என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அம்மன் கோவில்களில் சூலத்தில் எலுமிச்சை சொருகி வழிபடுவது ஏன்? இதை பற்றி இதுவரை நீங்கள் அறியாத சூட்சம ரகசியங்களை இன்று இந்த பதிவில் சொல்கிறேன். எலுமிச்சை பழம் இறை வழிபாட்டில் மிக முக்கிய அங்கம் வகிக்கிறது. திருஷ்டி தோஷ நிவர்த்தி செய்வதில் எலுமிச்சை பழத்தின் பங்கு மிக மிக முக்கியமானது. சிவபெருமானின் கனி என்றும் எலுமிச்சைம்பழம் அழைக்கப்படுகிறது. சூலாயுதங்களில் எலுமிச்சை குத்தப்படுவதற்கு காரணம் எலுமிச்சை தேவகனி என்று அழைக்கப்படுவதால் தான். ராகு கால துர்கா பூஜையில் முதலில் முதலிடம் பெறுவது எலுமிச்சை ஆகும். இதனை வேறு வகையில் சொல்ல வேண்டுமென்றால் ஆயுதங்கள் எதுவானாலும் இரத்தம் கேட்கும் எனில் சூலமும் ஒரு ஆயுதம்தான். அம்மன் கோவில்களில் அந்த ஆயுதத்தால் எந்த ஒரு பலியும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக ஒரு எலுமிச்சை பழத்தை பலியாக சூலத்தில் சொருகி வைக்கும் வழக்கம் சோழர் காலம் முதற்கொண்டு வழி வழியாக இருந்து வருகிறது. அது இன்றும் கோவில்களில் கடைபிடிக்கப்படுகிறது. அதாவது எலுமிச்சை பழத்தில் வெளித்தோற்றம் தோல் என்றும் அதற்குள் அதற்குள் இருக்கும் பழம் நிறைந்த பாகம் மாமிசம் என்றும் அதில் உள்ள சாறு இரத்தமாகவும் பாவிக்கப்படுகிறது. எல்லா அம்மன் கோவில்களிலும் கோழி போன்ற அசைவ பலியை தர இயலாது. அந்த இடத்தில் எலுமிச்சை பழம் பலி கொடு பலி செலுத்த உகந்த பழமாக கருதப்படுகிறது. இதனால் கோல் கோவிலின் சாகித்யம் காக்கப்படுகிறது. இதோடு அம்மனின் கோபம் தணிகிறது. எலுமிச்சையின் வாசனையால் அம்மன் சாந்த சொரூபிணியாக காட்சியளிக்கிறார் என்று சக்தி புராணம் கூறுகிறது. தெய்வசக்தி நிறைந்த அன்னையின் அருள் பெற ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாயை விச்சே என்ற இந்த மந்திரத்தை சொல்லி எலுமிச்சை பழத்தை சூலத்தில் குத்தினால் அம்மன் அருள் தரு அம்மன் அருள் திருவருளால் கிடைக்கும். இதை தொடர்ந்து செய்யும் பொழுது ராகு தோஷம் விலகும். இதில் ஐம் என்ற சொல் சரஸ்வதியையும், ஹ்ரீம் என்ற சொல் லட்சுமியையும், க்ளீம் என்ற சொல் காளியையும் குறிக்கும். சாமுண்டாயை விச்சை என்ற சொல்லுக்கு சரஸ்வதி கடாட்சம், லட்சுமி கடாட்சம், காளி கடாட்சம் ஆகியவை வழங்கும் தெய்வமே என்று பொருள். இந்த மந்திரத்தை சொல்லி எலுமிச்சையை சூலத்தில் குத்த முப்பெரும் தேவியரின் அருள் முழுமையாக கிடைக்கும் என்பது ஐதீகம். நமது வீடுகளில் நாம் எலுமிச்சை கனியை அறுத்து அதில் குங்குமம் தடவி வாயிலின் இருபுறத்திலும் அல்லது ஒரு முழு கனியை, கருப்பு இல்லாத ஒரு கனியை வாயிலின் வெளிப்புறத்தில், அதாவது நிலைக்கு பக்கத்தில் வைக்க வீட்டிற்குள் வரும் துர்தேவதைகள் வர முடியாமல் தடுத்து நிறுத்தப்படும். எலுமிச்சை என்பது ராஜகனி என்பது அனைவரும் அறிந்ததே. நண்பர்கள் இதை தெரிந்து வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.